இன்னைக்கு கர்த்தர் உங்களோட பேசுறாரு. பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்க ஒரு காலத்துக்குள்ள வந்திருக்கிறோம். பிள்ளைகளுக்காய் கண்ணீர் வடிக்கக்கூடிய ஒரு காலத்துக்குள்ள நாம வந்திருக்கிறோம். ஏன் தெரியுமா? முந்தி இருந்தது போல அல்ல இன்னைக்கு பிள்ளைகள் வேற மாதிரி இருக்காங்க. ஏற்கனவே சொல்றதெல்லாம் இப்படிதான் சொல்றாங்க. நாங்க வேற மாதிரி, நாங்க எப்படி வேற மாதிரி, எப்படிப்பா அது வேற மாதிரி அப்படின்னா என்னன்னா, அது ஒரு மாதிரி. அந்த மாதிரிய யாரும் என்ன செய்ய முடியாது, ஃபாலோ பண்ண முடியாது. நீங்களும் நானும் ஜீரணிக்கவும் முடியாது. அப்ப என்ன செய்ய அப்படின்னா, ஒன்னே ஒண்ணு தேவ சமூகம் மட்டும்தான். விழுந்து என்ன செய்ய வேண்டியதான், அவருடைய சமூகத்துல அழுது அதை ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணா மட்டும்தான் அதுல ஒரு மாற்றத்தை பார்க்க முடியுமே தவிர, கண்ணு ராசி.